யாரு கையில் இருக்கு? முத்துசாமி அண்ணன் கையில். அவர் ஏன் மாத்தல? இதெல்லாம் உங்க கையில் இருக்கு. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுக்க மாட்டீங்க, ஆனா கீழே இருக்கிற எஸ்பியும் கலெக்டர் எடுக்கணும். இதெல்லாம் அநியாயம். புரோஹிபிஷன் அமைச்சர் முத்துசாமி அவங்க இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஒரு காமெடி நடந்துச்சு. நண்பர்கள் நீங்களாம் பிஸியா இருந்திருப்பீங்க, பத்திரிகை நண்பர்கள் நீங்க பார்த்திருக்கணும். ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ எந்திரிச்சு கேட்கிறார் இன்னைக்கு சட்டப்பேரவையில், இந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் புதுசா வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு. இன்னைக்கு காங்கிரஸ் காங்கிரஸ் சட்டப்பேரவை எம்எல்ஏ ஹுசைன் மௌலானா அவர்கள் சட்டப்பேரவையில் கேள்வி, அந்த எம்எல்ஏக்கெல்லாம் புது வீடு கட்டி கொடுங்க. வீட்டு வசதித்துறை அமைச்சரும் அண்ணன் முத்துசாமி தான். முதல் ஆளா எந்திரிச்சு எம்எல்ஏக்களுக்கு நிச்சயமாக வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சிரிச்சுட்டு சொல்றாரு. ஆனா கள்ளக்குறிச்சியில மட்டும் அவங்க குடிசை வீட்டுல இருக்கணுமா? அவங்க இருபத்தஞ்சு ரூபா பாக்கெட் சாராயம் குடிக்கணுமா? அவங்க சாவணுமா? ஆனா சட்டப்பேரவையில அவர் கேட்பாராமா கூட்டணி கட்சி வீடு கட்டி கொடுங்கன்னு. அதே புரோஹிபிஷன் மினிஸ்டர் முத்துசாமி அவர்கள் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கிற அவர் முத்துசாமி அவர் சொல்றாரு, இல்ல இல்ல வீடு கட்டி கொடுக்கணும். எவ்வளவு வெட்க கேடுனா இன்னைக்கு பேசுற சப்ஜெக்ட் அது. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு பேர் வீட்டை போய் பாருங்க, வீட்டுக்குள்ள கால் வைக்க முடியாது. பத்துக்கு பத்து வீடு, நாலஞ்சு பேர் டென்ட்ல தங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வீடு வேண்டாம், ஆனா எம்எல்ஏக்கு ஒரு வீடு வேணுமா? இதுதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல். அதனால் இந்த கூட்டணி கட்சி ஒருவருக்கு ஒருவரை பாராட்டிக் கொள்வது உண்மையாலுமே மக்கள் இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியாம இருக்கிறாங்கண்ணா.
இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியல் அரசு
ஆனா இந்த இது வந்து கள்ள இது இடைத்தேர்தலை எதிரொலிக்குமா இது எப்படி?
அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணே, இதுல என்னங்க அண்ணே அரசியல்? நீங்க சொல்லுங்க அண்ணே, இதுல அரசியல் என்னங்க அண்ணே நடந்திருக்கு? கேள்வி கேட்கிறோம். இது ஏதோ கல்வராயன் மலையில ஒரு கிராமத்துல, மலை உச்சி கிராமத்துல இது நடக்கல. கள்ளக்குறிச்சியினுடைய மைய புள்ளியில டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூறு மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல நடந்திருக்கு. இதைத்தானே கேட்கிறோம். இது எப்படின்னா அரசியல்? ரெண்டாவது, முதலமைச்சர் ஏன் வரலன்னு கேட்கிறோம். இங்க தமிழ்நாட்டுல ஒரு ஸ்டைல், நாய் செத்து போச்சுன்னா பிரதமர் வரணுமா? என்னன்னு சென்னையில தெருநாய் செத்து போச்சுன்னா பிரதமர் ஏன் வரலன்னு கேட்கிற திமுக கூட்டம். ஆனா கள்ளக்குறிச்சியில ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போயிருக்கிறாங்க, ஏன் முதலமைச்சர் போகல? அதனால இதைத்தான் நாங்க திரும்ப கேட்கிறோம். ஹத்ராஸ்ல நடந்ததுன்னா மெழுகுவத்தி பிடிக்கக்கூடிய கனிமொழி அக்கா எங்கனா போனாங்க? ராஜஸ்தான் குடிசையில ஒரு நிகழ்வு நடந்தா அறிக்கை கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர் எங்க போனாங்க? இதை கேட்டால் எப்படிங்கண்ணா அது அரசியல் ஆகும்?
இது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இது பதியணுங்கிற கருத்து வந்திருக்கு.
ஆனா இன்னைக்கு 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 வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம்.
நீங்க அதை வலியுறுத்துறீங்க.
இன்னைக்கு மறுபடியும் உள்துறை அமைச்சருக்கு இரண்டாவது கடிதம் எழுதியிருக்கிறோம். National Commission for S C community, அதாவது பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கான தேசிய ஆணையம் தமிழகத்திற்கு உடனடியாக வரணும். அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சகோதர நாற்பத்தி மூன்று சகோதர சகோதரிகள் பட்டியலினத்தை சார்ந்தவங்க, பத்து பேர் பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பட்டியலின பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க. அப்படிங்கறதுனால அந்த ஆணையம் உடனடியாக வந்து பார்க்கணும். அந்த ஆணையம் மாநில அரசுக்கு அறிவுறுத்தணும், எஸ்சி எஸ்டி கேட்ட சேர்த்துங்க, அதுல ஒரு காம்பன்சேஷன் வரும். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுட்டீங்கன்னாங்கன்னா அதுல ஆட்டோமேட்டிக்கா மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தனியா ஒரு காம்பன்சேஷன் இருக்கு, அந்த பணமும் வரணும். ஆனா இது வந்து இன்னைக்கு ஆர்கியூமெண்ட்டே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு காசு அது ஆர்கியூமெண்ட் இல்லைங்கண்ணா. That is not an argument at all. கள்ளச்சாராயம் குடிச்சவங்க இறந்துட்டாங்க, நல்லவங்களா கெட்டவங்களா எல்லாம் விடுங்கண்ணா. இன்னைக்கு குடித்த பிறகு வந்து நாம வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஆராய போக வேண்டாம். பல வீடுகளில் நாளைக்கு காலையில அடுப்பு எரியாது.
கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டுமோ தவிர குடிச்ச பிறகு நிவாரணம் கொடுக்கறதா தப்பு சரியா தவிர அதுக்குள்ள நாங்க போக விரும்பலைங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு குடும்பத்துக்கு இன்னைக்கு செக் கொடுத்துட்டோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது குடும்பத்திற்கு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு போய் செக் இஷ்யூ பண்ணிட்டோம். எதுக்கு? நாளைக்கு காலையில சாப்பாடு செய்யறதுக்கு அவங்க கையில சாப்பாடு இல்லைண்ணே, உண்மைதானே? அந்த குழந்தை மூணு வீட்டுல குழந்தை அப்பா அம்மா இல்லாம இருக்குண்ணே. ஈம காரியம் செய்யறதுக்கு அவங்ககிட்ட பணம் இல்லை. நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்கோம். அந்த கள்ளச்சாராய தப்பு தான், அதுக்காக எல்லாத்தையும் தப்பு தப்பு தப்புன்னே நீங்க சொல்லிட்டு போனா சமுதாயத்தை யார் பாதுகாக்கிறதுனா? அதனால் நாங்கள் இன்னைக்கு கேட்டிருப்பது National Commission for Schedule Caste அந்த அமைப்பு உடனடியாக தமிழகத்திற்கு வரணும். தவறு செஞ்சிருக்கவங்கள அவங்களும் நடவடிக்கைக்கு பரிந்துரைக்கணும் நாங்க சொல்றோம்.